காலையில் டிஃபனுக்கு இட்லி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இன்றைக்கி இட்லிக்கும் சரி சோறுக்கும் சரி ரெண்டுத்துக்குமே சேர்த்து சாம்பாரே செஞ்சுட்டேன். மதியம் பொரியலுக்கு பாவக்காயும் வாழைக்காயும் ரெண்டுமே சேர்த்து வந்து பொரியல் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாசத்துல ஒரு முறையாவது நான் இந்த மாதிரி செஞ்சிருவேன். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதை பார்க்குறதுக்கே பிடிக்கவே பிடிக்காது. துணி துவைக்கும் போது மிச்சமாக இருக்கிற துணி சோப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து துணி பவுட்ரு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வேஸ்ட்டான பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த டவலு நம்ம குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற எல்லா டவலுமே வந்து இதில் சேர்த்துருவேன். ஒரு கால் மணி நேரத்துக்கு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும் போதே எடுத்து நல்லா வந்து துவைச்சி வாஷ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நீலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தினமும் யூஸ் பண்ணுற மாதிரி டவல் வந்து உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக செய்யலாம். அதுக்காக வந்து தினமும் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து போட்டு செஞ்சிடாதீங்க. அதுக்கப்புறம் எதனா சேதாரம் ஆச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.